வந்துட்டு mutton dum biryani பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகே, சின்ன வெங்காயம் வெட்டாமல் வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை எடுத்து போடணும். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம், லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறத போடணும். ரெண்டுமே வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் போட்டு ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்தா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்ல ஒரு ஃப்ளேவராக நல்லா கம கம கமன்னு வாசம் வரும்.
ನನ್ನ ಫೋನ್ ಹೇಗೆ ಎತ್ತಿದ್ದೀರಿ?
மிளகாத்தூள்
ಆ ಆ
உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆக்கிடலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணுறோம். ஓகே, தயிர் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு அப்புறம் உப்பு ஆட் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம மட்டனில் சாப்பாடு. ஓகே, ஸோ இப்போது நான் 5 கிளாஸ் வந்துட்டு ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 10 கிளாஸ் வந்து தண்ணி விடணும். அளந்து வச்சிருக்கேன். இதில் 5 டம்ளர் தண்ணி இருக்குது. 5 டம்ளர் தண்ணி வந்துட்டு ஆல்ரெடி நான் மட்டன் குக் பண்ணும்போது பாதி தண்ணி விட்டு நான் குக் பண்ணிட்டேன். இப்போ இந்த தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும்.
குக்கரில் மட்டன் நல்லா கழுவிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் அப்புறம் உப்பு ரெண்டும் போட்டு 5 டம்ளர் தண்ணி விட்டு 7 விசில் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை கலந்துக்கணும்.
ஓகே, ஸோ இப்போது மொத்தமாக 10 டம்ளர் தண்ணி அண்ட் வேக வச்ச மட்டனில் வேக வைக்கும்போது உப்பும் அண்ட் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு வேக வச்சது தான் தண்ணி அளந்து அது இதில் போட்டு கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டதுக்கப்புறம் கலந்து வச்சுட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் மட்டன் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு லெமனை புளிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். தென் மிக்சியில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணையும் போட்டுட்டு ஓட்டிட்டு கிரைண்ட் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா லெமனில் கலந்து லெமன் ஜூஸில் இந்த மாதிரி கலந்துக்கணும். கொஞ்சம் எல்லாமே எடுத்து போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி கலந்துக்கோங்க லெமனில். மட்டன் இப்போ ஆல்ரெடி ஒரு 60% வெந்திருக்கு. இதில் வந்து நம்ம லெமன் கூட அந்த பட்டை கிராம்புலாம் கலந்தோம் இல்லைங்களா? ஸோ அதை வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இன்னும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து தயவு பண்ணி அரைச்சிக்கோங்க. Because என் மிக்சியில் இது ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வரல.
பாஸ்மதி ரைஸை ஒரு 20 மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
நம்ம ரைஸ் வந்து போடுறோம். ரைஸ் போட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கலந்து நல்லா விட்டுக்கிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சால்ட் செக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் நம்ம எதுவுமே ஆட் பண்ணல. நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த 10 டம்ளர் அந்த அளவே தான். சுண்டி அரிசி மட்டும் கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா தம் போடணும். அதுதான் மெயின் ப்ராசஸ். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம். நெய் விட்டுட்டு
அதுக்கு என்ன பண்றீங்க?
அடுத்து என்ன பண்ணுறீங்க? நெய் விட்டுட்டு அரிசி உடையாம கலந்து விட்டுக்கலாம். அரிசி உடையக்கூடாது, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அரிசி உடையாம அடி பிடிக்காம கலந்து விடணும். ஆஹா, பிரியாணியோட ஸ்மெல் பயங்கரமா வருது. அதே மாதிரி அரிசி பரப்பிக்கோங்க. வெயிட் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை திறந்து பார்க்க போகிறோம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. ஊற்றிட்டு நீரெல்லாம்
நான் போனா.
முடியா அப்படிடா.
ஸோ
ಸಾಕು.
வேணும்னு சொல்லு.
ಎದಕ್ಕೆ ಇಷ್ಟೊಂದು?
ಅರವತ್ತು.